Hi friends, நம்ம இன்னைக்கு VV BOUTIQUE பார்க்க போகிறது சூப்பர் சூப்பர் சூப்பரான கலெக்ஷன். அவ்வளோ செமையாக இருக்குது. Thank you. ரொம்ப பேர் நிறைய ரெஸ்பான்ஸ் கொடுத்து இந்த சாரீஸ் எடுத்துகிட்டு இருக்கீங்க. உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபுல் சாரீ கலெக்ஷன் அவ்வளோ சூப்பரான ஆஃபரில் போட்டுட்டு இருக்கோம் நம்ம இப்போ. ஜஸ்ட்டு 650 வித்தின் தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரக்கூடிய சாரீஸ். ரொம்பவுமே அருமையான இந்த கலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து இந்த சாரீஸ்லாம் உங்களுக்கு இம்ப்ரெஷன் அப்படின்ற பிராண்டில் வரக்கூடிய கலெக்ஷன் தான் நம்ம இப்போ பார்க்குறது. அதோட டோலா சில்கும் இருக்குது உங்களுக்கு. சூப்பரான கலெக்ஷன்லாம் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது சாரியில் வரக்கூடிய ப்ளவுஸ் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த கலரில் நம்ம நிறைய ஒரு 2-3 பேட்டர்னில் பார்த்துருக்கோம். ஆனால் இந்த சாரி பாருங்கள், இதில் என்ன ஒரு ஹைலைட்னா அழகான பர்பிளில் லைட் கலரில் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த பார்டர் மிஸ் பண்ண தோணுமான்னு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. கலர் காம்பினேஷன் தான் ரொம்பவும் அருமையாக இருக்குது. சாரியில் வரக்கூடிய ப்ளவுஸுமே பார்த்தீங்கன்னா இவ்வளோ அழகாக சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பிரிண்டில் வரக்கூடிய சாரீஸோட கலெக்ஷன். இம்ப்ரெஷன் பிராண்டோடது ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். பிராண்டட் சாரீஸ். சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன் ரொம்ப ரொம்ப அருமையான இந்த கலெக்ஷன்லாம் just 650 within Tamil Nadu free shipping. பெங்களூர்னா 30 rupees மட்டும் ஷிப்பிங் அமௌண்ட் எக்ஸ்ட்ரா வந்துடும் உங்களுக்கு. அருமையான கலெக்ஷன் பாருங்கள், மிஸ் பண்ணுற மாதிரி எதுவுமே கிடையாது. வாவ், அப்படியே இது ஒரு பென்சில் ஆர்ட் பண்ணால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது இந்த சாரீஸ் எல்லாம் பார்க்க போது. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன் நல்ல ஒரு லெனின், சாஃப்ட் லெனின், அப்புறம் டசர், ஹேண்ட்லூம் சில்க் அந்த மாதிரி டைப்பில் தான் இந்த சாரீஸ்லாம் வருது. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேண்ட்லூம் சில்கில் வரக்கூடியது. ரொம்பவுமே சாஃப்டாக இருக்குது பாருங்கள் மெட்டீரியல். சாரியில் வரக்கூடிய ப்ளவுஸை எவ்வளோ செமையாக இருக்குது பாருங்கள். நல்ல மெலீஸாக இருக்கும் உங்களுக்கு சாரீஸ், வெயிட்டே இருக்காது. நல்ல ஒரு நைஸ் லுக்கில் இருக்கும் சாரீஸ். இந்த லைன்ஸ் தெரியுதுங்களா? இதுதான் வந்து ஹேண்ட்லூம் சில்க். இந்த மாதிரி டைப்பில் வரக்கூடியது தான் ஹேண்ட்லூம் சில்க். ப்ளவுஸ்லேயும் நல்லா தெரியுது பாருங்கள் இந்த மாதிரி லைன்ஸ். இதெல்லாம் நீங்கள் தொட்டால் தான் அப்படி ஃபீல் பண்ண முடியும். நார்மலாக இந்த சாரீஸில் பார்க்கும்போது அந்த அளவுக்கு தெரியாது. ரொம்ப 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 அருமையான கலெக்ஷன், மிஸ் பண்ணாதீங்க. நிறைய பேர் அப்படியே வந்து ரொம்ப கோவப்படுறாங்க சாரி, ஏன்னா எல்லாமே single single piece, mostly single single piece உள்ளது மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. இது ஒரு அழகான ஒரு க்ரீன் கலர், க்ரீனில் ரொம்பவுமே சூப்பராக இருக்குது பாருங்கள். சாரியில் வரக்கூடிய ப்ளவுஸ் இது, சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன்.
இந்த சாரியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான பார்டர் வந்து ஒரு மீடியம் சைஸில் கொடுத்துருப்பாங்க. இது சாரியில் வரக்கூடிய பார்டர், டாப்பில் வரக்கூடியது சின்ன பார்டர். இந்த சாரியில் நமக்கு இது பல்லு சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா சாஃப்டான மெட்டீரியல். சாரீஸ்லாம் ரொம்பவுமே சாஃப்டான மெட்டீரியல். இது சாரியில் வரக்கூடிய பிளவுஸ். ஜஸ்ட்டு 650 மட்டும்தான். இதுவும் ஒரு ஹேண்ட்லூம் சில்க். இதெல்லாம் ஆப்பிள் பிராண்டு இல்லைன்னா இம்ப்ரெஷன், இந்த ரெண்டு பிராண்டில் வரக்கூடிய சாரீஸோட கலெக்ஷன் ரொம்பவுமே சூப்பராக இருக்குது பாருங்கள். அழகான ஒரு பல்லு, அடுத்தது பிளவுஸ். இது சாரியில் வரக்கூடிய பிளவுஸ். சாரீஸ் பாருங்க, ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இந்த சாரியோட பார்டரில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு எப்படி நம்ம இப்போ சீக்வன்ஸ் சாரீஸ் ஒரு மாடல் வந்ததுன்னா உங்களுக்கு அழகாக சுருக்க சுருக்கமாக ஒரு இது வரும் பாருங்க, அந்த மாதிரி டைப்பில் வந்திருக்கும். இந்த பார்டர்ஸ் வந்து இதில் வந்து அந்த மாதிரி டைப்பில் வந்துருச்சு, வேறு எதுவுமே கிடையாது. இந்த ஃபர்ஸ்ட் ஒரு சைடு கரெக்டாக இருக்கும், செகண்ட் இது இல்லை, இது மிஸ்டேக்காக நினச்சி கூட அவங்க நமக்கு இந்த இதில் கொடுத்துருக்கலாம். சரிங்களா? ரொம்பவுமே சூப்பரான இந்த சாரீஸ்லாம் ஜஸ்ட் 650 வித்தின் தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரக்கூடியது. சாரீஸ் பாருங்க, ரொம்ப ரொம்ப அருமையான கலெக்ஷன் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது. சாரியில் வரக்கூடிய பிளவுஸ் எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க, செமையா இருக்குல்ல. இந்த லுக்கே எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. அழகான பார்டர் வந்து உங்களுக்கு கிரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க. இது சாரியில வரக்கூடிய பிளவுஸ் எல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட். டிஜிட்டல் பிரிண்ட்ல வரக்கூடிய சாரீஸோட கலெக்ஷன் நம்ம இன்னைக்கு பார்க்கறது. மிஸ் பண்ணாம டக்கு டக்குன்னு அழகா எடுத்துக்கோங்க. 650 within Tamil Nadu free shipping. இது பல்லு டிசைன், பல்லுவும் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இம்ப்ரெஷன் தான் பிராண்ட். இது சாரியில வரக்கூடிய பல்லு டிசைன். இது ஒரு கிரீன், பச கிரீன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அழகான ஒரு light green and dark green கலந்து மெஹந்தி கிரீனும் கலந்து இருக்கு பாருங்க. இது சாரியில வரக்கூடிய பல்லு டிசைன். இந்த சாரியில நமக்கு பிளவுஸ், இது பிளவுஸ். சூப்பரான சாரி. நான் இது ரெண்டு இதுல போட்டிருக்கேன், ரெண்டு அதாவது ரெண்டு மடிப்பில் போட்டிருக்கேன் பாருங்க. அவ்வளோ லைட் வெயிட் இது. இந்த சாரி அழகான ஒரு ஃப்ளீட்ஸோட கட்டினா ரொம்ப சூப்பராக இருக்கும். Just 650 within Tamil Nadu free shipping. Linen cotton டைப்பில் வரக்கூடிய சாரீஸ் இது அருமையாக இருக்குது பாருங்கள். இந்த சாரியில் நமக்கு அழகான ஒரு கோல்டில் வந்து உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த கோல்டு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா கலரு உங்களுக்கு கேரளா காட்டனில் சாரீஸ் வருது இல்லையா, அதில் கோல்டு கலர் எப்படி இருக்குமோ அந்த டைப்பில் கொடுத்துருப்பாங்க. அதனால ரொம்ப நீட் லுக்காக இருக்கும் இந்த சாரீ. ஒரு டிஃப்ரெண்ட்டான சாரீஸ் இது. சூப்பராக இருக்குது பாருங்கள். அழகாக ஒரு பட்டை வச்சு இப்படி கட்டினோன்னா கேரளா காட்டன் சாரீ மாதிரியே செமையாக இருக்கும் இந்த சாரீ. ஆனால் லெனன் காட்டனில் வரக்கூடியது. இதில் உங்களுக்கு பல்லு பாருங்கள். நான் எதுக்கு அது மென்ஷன் பண்ணுறேன் அப்படின்னா கேரளா காட்டன் டைப்லேயே அழகான ஒரு பல்லு, சூப்பரான கிளாத், நல்லா மெலீஸாக இருக்கும். மெட்டீரியலும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது சாரியில் வரக்கூடிய ப்ளவுஸ். இது ப்ளவுஸ் பார்ட். சாரி ரொம்ப அருமையாக இருக்குது. Just 650 within Tamil Nadu free shipping. Single saree மட்டும்தான் இருக்குது. நல்லா அழகான ஒரு பிஸ்தா க்ரீன் இது. இந்த க்ரீனில் ரொம்ப அழகாக பொடி பொடியாக இந்த பூவெல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃப்ளவர் டிசைனு நல்லா பெருசாக கொடுக்காம அப்படியே சின்ன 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 ஃப்ளவர் டிசைனாக சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட்டு நமக்கு 650 மட்டும்தான். வாவ், நல்ல ஒரு ஐஸ்கிரீம் லைட் கலர். இதுவும் பார்த்தீங்கன்னா பிஸ்தா க்ரீனில் சேர்ந்தது. இந்த சாரீஸ்லாம் எவ்வளோ சாரீஸ் போட்டாலும் அப்படியே சோல்ட் அவுட் ஆகிடுது. இம்ப்ரெஷன் பிராண்டோடது. கலர் பாருங்க, உங்களுக்கு சூப்பரான ஒரு பல்லு அண்டு பார்டருமே ரொம்ப அருமையாக இருக்குது ப்ளூவில். இந்த சாரீஸே பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்ட், ரொம்ப சாஃப்ட். இது 4 பட்டையில் போட்டிருக்கேன் நான். ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். செமையான ஒரு பல்லு அண்டு ப்ளவுஸ். இது ப்ளவுஸ். டிஜிட்டல் பிரிண்ட் தெரியுதுங்களா? எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். சாரியோட ஹைலைட்டே டிஜிட்டல் பிரிண்ட் அந்த சாஃப்டான மெட்டீரியல் உள்ளது. அடுத்தது கிரே கலர். கிரேவுமே ஃபுல்லாக டிஜிட்டல் பிரிண்டில் இருக்கக்கூடியது. நல்ல ஒரு சாஃப்டான மெட்டீரியல். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் இந்த சாரீ ப்ரிஃபர் பண்ணலாம். எப்படின்னா சூப்பராக இருக்குது. இது சாரியில் வரக்கூடிய ப்ளவுஸ் பார்ட் இது உங்களுக்கு. இந்த சாரியோட பல்லு டிசைன் இது. இது சாரியோட பல்லு இப்படி தான் ஃபினிஷ் ஆகும் உங்களுக்கு. சூப்பரான கலெக்ஷன், மிஸ் பண்ணாதீங்க. Just 650 within Tamil Nadu free shipping. இது ஆர்கன்ஸால வரக்கூடிய சாரீஸோட கலெக்ஷன். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு 3 to 4 சாரீஸோட கலெக்ஷன் இருக்கும். இந்த சாரீ பாருங்கள், அழகான ஒரு கோல்டு, லைட் கோல்டில் கொடுத்துருக்காங்க. ஆர்கன்ஸா சாரீஸ்னாலே உங்களுக்கே தெரியும், ஒரு லைட் வெயிட்டான சாரீஸ், லேசான ஒரு டிரான்ஸ்பரண்ட் இருக்கும். இந்த சாரீக்கு ப்ளவுஸ் கிடையாது, இதில் பல்லு இருக்குது.
மெட்டீரியல் அவ்வளோ சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், செமையாக இருக்கும் பாருங்கள். இது சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன். நல்ல ஒரு மெலீஸான கோல்டு ஜரியில் போட்டிருக்காங்க. ரிச் லுக்கான சாரீஸ் இதெல்லாம். ஒரு பார்ட்டி வேரில் நம்ம வேர் பண்ணிட்டு போகக்கூடிய அளவுக்கு ரிச் லுக்கான சாரீஸ் இது எல்லாமே. Just 650 within Tamil Nadu free shipping. Wow, இது ஒரு காப்பர் கலரில் கொடுத்துருக்காங்க. லைட் ரோஸ் கோல்டு சொல்வோம் இல்லையா, அந்த டைப்பில் இருக்குது பாருங்கள். இந்த ரோஸ் கோல்டு டைப்பில் உங்களுக்கு சாரியில் வரக்கூடிய பார்டர் வந்திருக்கு. சரிங்களா? சாரியில் வரக்கூடிய பார்டர் இந்த டைப்பில் வந்திருக்கு. பல்லுவுமே கொடுத்துருக்காங்க. எல்லாமே காஸ்ட்லி சாரீஸோடது. இதை பாருங்க, இதில் வரக்கூடிய பல்லு இது அழகான லைட் காப்பரில் தான் இருக்குது. சாரியுமே ரொம்ப ரொம்ப லைட் வெயிட்டான சாரீஸ். நல்ல ஒரு லைன்ஸ் கொடுத்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. Just 650 within Tamil Nadu free ஷிப்பிங்கில் வரக்கூடியது. இதில் பார்த்தீங்கன்னா மெலீஸான லைன்ஸ் வந்திருக்கும். சமிக்கீஸ் மாதிரி அங்கங்கே கொடுத்துருப்பாங்க பாருங்கள் கோல்டில். இந்த சாரியில் ப்ளவுஸ் இந்த மாதிரி ப்ளவுஸ் தான் கொடுப்பாங்க இதில். சரிங்களா? இந்த டைப் ஆஃப் ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு மெலீஸான கோல்டு பார்டர் இருக்குது. இந்த சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன். ஆர்கான்சா சாரி கண்டிப்பாக லைட் வெயிட்டு, அப்புறம் டிரான்ஸ்பரண்ட் இருக்கும். இதுக்கேற்ற இன்ஸ்கர்ட் போட்டு அழகாக கட்டலாம். இன்னொரு விஷயம், லாங் ஃப்ராக் ட்ரெஸ் மெட்டீரியலுக்கெலாம் ரொம்ப சூப்பராக யூஸ் பண்ணலாம் இந்த சாரீஸ் எல்லாமே. Just 650 within Tamil Nadu free ஷிப்பிங்கில் வரக்கூடியது. இதோட ப்ளவுஸ் இது ஹேண்ட்லூம் சில்க் இம்ப்ரெஷன் பிராண்டோடது உங்களுக்கு. வாவ், அந்த ஃப்ளவர் டிசைனே நல்லா ஆரஞ்சில் பார்க்கும்போது செமையாக இருக்குது பாருங்க. சூப்பர்வான பல்லு அண்ட் பிளவுஸ். சாரியோட ஃபுல் வியூ பார்க்கலாம். சாரீஸ் எப்படி இருக்கு பாருங்க. இது சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன். இது பல்லு, இது blouse. Just 650 within Tamil Nadu free ஷிப்பிங்கில் வரக்கூடிய சாரீஸோட கலெக்ஷன் நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிறது. இது நல்ல ஒரு சாஃப்டான ஒரு ஜெரி பார்டர். இது அழகான ஒரு வயலட் கலரில் பர்பிள் அண்ட் வயலட் கலந்துருந்தா அப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்குது. ஒரு ஆஷ் கலரில் சாரி. வாவ் வாவ் வாவ், அழகான ஒரு பல்லு டிசைன். பல்லுவுமே ரொம்ப அழகாக இருக்குது. இதில் வரக்கூடிய ப்ளவுஸ் பார்த்துக்கலாம். இது பல்லு, சாரி இது ப்ளவுஸ்.
இந்த சாரீ பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்னா அப்படி ஒரு மெட்டீரியல் டிஃப்ரெண்ட். ஆக்சுவலி இது பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இது ஒரு பிராண்டட் சாரீஸோடது. இது சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன் அண்ட் ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு ரன்னிங்கில் வந்துடும். சாரியில் வரக்கூடிய பல்லு சூப்பரான கலெக்ஷன். ஆக்சுவலாக இது மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. நம்மளுக்கு ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது. ரொம்பவுமே அருமையாக இருக்கும் இந்த மெட்டீரியல். செமையாக இருக்குது பாருங்கள். ஜஸ்ட் 650 வித்தின் தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரக்கூடிய சாரீஸோட கலெக்ஷன். சாரி, இந்த சாரியில் உங்களுக்கு ப்ளவுஸ் கிடையாதுன்னு நினைக்கிறேன். பல்லுவோட தான் இருக்குது. சரிங்களா? சூப்பராக இருக்குது சாரீஸ். இந்த மாதிரி தான் ஃபுல்லாகவே சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி டிசைனோட தான் உங்களுக்கு இருக்கும். ஆப்பிள் பிராண்டோட சாரீஸ் இது. ஆப்பிள் பிராண்ட் ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்கும். இதில் டசல்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. இது இந்த சாரியில் டசல்ஸ் வச்சு வந்திருக்கு. இது ப்ளவுஸ் எப்படி இருக்குது பாருங்கள். அப்படி ஒரு ஷைனிங்காக இருக்கும். இந்த ஷேட் வந்து செமையாக இருக்குது. நம்ம ஷாப்பில் வந்து நார்மல் லைட்டிங்கோட தான் எடுத்துகிட்டு இருக்கோம். நம்ம லைட்ஸ் எதுவும் நிறைய யூஸ் பண்ணுறது கிடையாது. நார்மலான ஷாப்பில் இருக்கக்கூடிய லைட்ஸோட தான் எடுத்துகிட்டு இருக்கோம். ஆனால் சாரியோட ஷைனிங் அந்த அளவுக்கு எனக்கே தெரியுது. அந்த அளவுக்கு ஷேடு இருக்குது, சூப்பராக இருக்குது. இது வந்து சாரியில் வரக்கூடிய பல்லு, டசல்ஸ் வச்சு இது ப்ளவுஸ். சாரியோட ஃபுல் வியூ செமையாக இருக்குது பாருங்கள். Just 650 within Tamil Nadu free shipping. இந்த சாரியுமே நல்ல சாஃப்டான உங்களுக்கு ஜெரி பார்டர். இதெல்லாம் நல்ல ஒரு லைட் பிங்க், ஆனியன் பிங்க், அழகான வயலட் கலரில் உங்களுக்கு இதில் ப்ளவுஸ் இருக்குது. சாரி பல்லு ப்ளவுஸ் என்ன மாதிரி இருக்குது பார்த்துக்கலாம். இது பல்லு டிசைன். சாரி பாருங்கள், ரொம்ப சாஃப்ட்டு, நல்ல லைட் வெயிட்டான சாரீஸும் கூட இது. இது சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன். இதில் வரக்கூடிய ப்ளவுஸ், ப்ளவுஸுமே ஆனியன் பிங்க்லேயே கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இது ப்ளவுஸ். ஃபைனலாக பார்க்கக்கூடிய சாரி ரொம்ப சாஃப்டான ஆஷ் கலரில் இருக்குது. அழகான ஒரு க்ரீனில் உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சாஃப்ட். இந்த மெட்டீரியல்லாம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா விடவே மாட்டீங்க. இது சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன். இது பல்லு டிசைன். சாரியில் வரக்கூடிய ப்ளவுஸ் நல்ல சாஃப்ட் மெட்டீரியல் அந்த அளவுக்கு இருக்குது. மிஸ் பண்ணாதீங்க. பல்லுல மட்டும் சின்ன ஒரு மிஸ்பிரிண்ட் பார்த்தேன், அதையே நான் இப்போவே இன்ஃபார்ம் பண்ணிடுறேன்.
இது பல்லுவோட முனை கடைசியில் இது சின்ன ஒரு மிஸ்பிரிண்ட் இருக்குது. சாரி பாருங்க, ரொம்ப ரொம்ப சாஃப்டான மெட்டீரியல் இது, நல்ல சாஃப்ட் இது. அது இந்த லெனின் சில்கில் வரும் இல்லையா, அந்த மாதிரி டைப் உள்ளது. பாருங்க எப்படி இருக்குது, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாதீங்க. Thank you friends, next வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.